அனைவருக்கும் வணக்கம். நிறைய டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா, ஒரு 9 டாப் புரோக்கரேஜ் நிறுவனங்கள் ரெக்கமெண்ட் செய்துள்ள ஒரே ஒரு முக்கியமான பங்கு என்ன எதுங்கிறது பார்க்கலாம். அதனுடைய தொழில்கள் ஃபண்டமெண்டலில் சுருக்கமாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி நான் பார்த்தீங்கன்னா, நான் செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. நான் காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. அதே சமயத்தில் காசு வாங்கி கொண்டு எந்த கோர்ஸும் நான் நடத்துவதில்லை. அதனால் நீங்கள் வந்து ஒரு ஷேரை வாங்குறதா இருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்டை வாங்குறதா இருந்தாலும் பல தகவல்களை திரட்டி சுய ஆய்வு செய்து சுய முடிவு எடுத்து எதாக இருந்தாலும் வாங்குங்க. அதுதான் சால சிறந்ததாக இருக்கும். இப்போ அந்த 9 டாப் புரோக்கரேஜ் நிறுவனங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா மோதிலால் ஓஸ்வால், ரெண்டாவது நிறுவனம் பிரபுதாஸ் லீலாதர், மூணாவதா சார்கான், நாலாவதா எம்கே குளோபல் ஃபைனான்சியல் புரோக்கரேஜ், அஞ்சாவதா நொமோரா, ஆறாவது ஆக்சிஸ் செக்யூரிட்டிஸ், ஏழாவது மேக் கொயரி, எட்டாவது மிரா அசட், ஒன்பதாவது ஜேபி மார்கன். இப்படிப்பட்ட 9 டாப் புரோக்கரேஜ் நிறுவனங்கள் ரெக்கமெண்ட் செய்துள்ள நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா அது titan தான். இந்த titan share வந்து இப்போது விலை வந்து 4100லேருந்து 4200 வரை ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. இந்த titan ஷேருக்கு பெரிய நிறுவனங்கள் கொடுத்துள்ள டார்கெட்டை பார்ப்போம். மோதிலால் ஓஸ்வால் நிறுவனம் வந்து 4500 ரூபா டார்கெட் ப்ரைஸாக நிர்ணயம் செய்துள்ளது. பிரபுதாஸ் லீலாதர் வந்து 4600 டார்கெட் ப்ரைஸை நிர்ணயம் செய்துள்ளார்கள். எம்கே குளோபல் ஃபைனான்சியல் நிறுவனம் 4300 டார்கெட்டை நிர்ணயம் செய்துள்ளார்கள். நொமோரா வந்து நியூட்ரலாக தான் கொடுத்துருக்குது, 4100 ரூபா டார்கெட் ப்ரைஸை நிர்ணயம் செய்துள்ளது. இப்போது titan நிறுவனத்தினுடைய தொழில்களை முக்கியமாக பார்த்துருவோம். டைட்டானுடைய வருமானம் வந்து பார்த்திங்கன்னா 80% நகை விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருவதிலே வருகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. தனிஷ்க்கு வந்து இந்தியாவினுடைய நம்பர் 1 ஜுவல்லரி பிராண்டு மாடல்கள், இதன் மூலம் நகைகளை விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. மியாங்கிறது லைட் வெயிட் நகைகள், இதன் மூலமும் லாபத்தை ஈட்டி வருகிறது. ஜோயோ அப்படிங்கிறது பிரீமியம் லக்ஸுரி நகைகள், இதன் மூலம் விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. கிராமம் முதல் நகரம் வரை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷோரூம்களை நடத்தி விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது.
கடிகாரம் தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. அது உதாரணமாக பார்த்தீங்கன்னா titan, ஃபாஸ்ட்ராக், சொனாட்டோ இப்படி பல கடிகாரங்களை தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. இந்திய கடிகார சந்தையின் தலைவனாக இது உள்ளது. இந்தியாவிலே இதுதான் நம்பர் 1. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா titan அப்படிங்கிறது வந்து பிரீமியம் செக்மெண்ட்டில் உள்ளது. அதாவது பிரீமியம் செக்மெண்ட்டில் விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. ஃபாஸ்ட்ராக் பார்த்தீங்கன்னா இளைஞர்களினுடைய ஸ்டைல் பிராண்டாக இருக்குது. இதன் மூலம் விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. சொனோட்டாங்கிறது பார்த்தீங்கன்னா குறைந்த விலை பிரிவில் இது கடிகாரங்களை தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. ஸ்மார்ட் வாட்ச் துறையிலையும் இது கொடிகட்டி பறக்கிறது. கடிகாரங்கள் தயாரிப்பதில் அதிவேக வளர்ச்சியுடன் இந்தியா முழுவதும் இது கிளைகளை பரப்பி விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. titan ஐ பிளஸ் நிறுவனத்தையும் நடத்தி அதன் மூலம் கண் கண்ணாடிகளை, கிளாஸை விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. இப்போ வந்து லென்ஸு, பிரேமு, ஐ கிளாஸ் இப்படி பல துறைகளிலும் அவை தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. மருத்துவ சேவையுடன் கூடிய ஆப்டிக்கலையும் நடத்தி அதன் மூலம் லாபத்தை ஈட்டி வருகிறது. இப்படி ஐ கிளாஸ் மூலமும் நிறைய விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. இப்படி வந்து பல பிரிவுகளின் மூலம் titan வந்து வருமானத்தை ஈட்டி வருகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பட்டுப்புடவைகள், ஆடைகள் இதை விற்பனை செய்தும் லாபத்தை ஈட்டி வருகிறது. டனேரியா மூலம் பட்டுப்புடவைகள், ஆடைகளை விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. ஃப்ரக்ரன்ஸ் அசசரிஸ் மூலம் perfume and belt and wallet விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. புதிய டிஜிட்டல் மற்றும் D2C விற்பனை மூலம் லாபத்தை ஈட்டி வருகிறது. இப்படியாக பல பிரிவுகளில் நகை வணிகம், கடிகாரம், கண் கண்ணாடி இப்படி பல பிரிவுகளில் விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. titan ஷேரினுடைய பலம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டாடா குரூப்பு. 2000 ரீட்டைல் ஸ்டோர்களை உலகம் முழுவதும் நிறுவி நடத்தி அதன் மூலம் லாபத்தை ஈட்டி வருகிறது. பிராண்டினுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா உயர்வாக உள்ளது. ஜுவல்லரி விற்பனையில் தான் மிக வேகமாக வளர்ச்சி அடைந்து அதன் மூலம் லாபத்தை ஈட்டி வருகிறது. ஆன்லைன் விற்பனையிலும் இது கொடிகட்டி சாதனை படைத்து வருகிறது. இந்த titan நிறுவனம் பார்த்தீங்கன்னா 1984இல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் சீரிய முயற்சியால் Tamil Nadu government and Titan group இது ரெண்டும் இணைஞ்சு இது வந்து தொடங்கப்பட்டது. இதை பற்றி ஒன்று ஸ்பெஷல் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோக்களை டைம் இருக்கும்போது பாருங்கள். இதன் மூலம் நீங்கள் பலன் பெறலாம். டைட்டானுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 3,68,427 கோடி. செக்டார் பிஇ வந்து பார்த்தீங்கன்னா 79.41. share பிஇ பார்த்தீங்கன்னா 89.3.
இதனுடைய stock ப்ரைஸு ஆவரேஜ் ப்ரைஸில் தான் இருக்குது. புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 144 ரூபா. டிவிடெண்ட் ஈல்டு 0.26% தான். மிகவும் குறைவான டிவிடெண்ட் ஈல்டு தான். ஆர்ஓசிஇ பார்த்தீங்கன்னா 19.1%. ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா 31.8%. ஆர்ஓஇ பொறுத்தவரையில் 15% இருந்தாலே நல்ல ஷேர்னு வச்சுக்கலாம். ஃபேஸ் வேல்யூ 1 ரூபாயாக இருக்குது. titan ஷேர்னுடைய sales growth, profit growth, price CAGR, ROE இது 10 வருஷம், 5 வருஷம், 3 வருஷம், 1 வருஷம் இப்படி எப்படிலாம் வளர்ச்சி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். titan ஷேரை பொறுத்தவரை சேல்ஸ் குரோத்து 10 இயரில் 18% வளர்ச்சி பெற்றுள்ளது. 5 வருஷத்தில் 23% வளர்ச்சி பெற்றுள்ளது. 3 வருஷத்தில் 28% வளர்ச்சி பெற்றுள்ளது. 1 இயரில் பார்த்தீங்கன்னா 25% வளர்ச்சி பெற்றுள்ளது. ப்ராஃபிட் குரோத்தை பார்த்தீங்கன்னா 10 இயரில் 15%ஆகவும், 5 வருஷத்தில் 17%ஆகவும், 3 வருஷத்தில் 15% வளர்ச்சியும், 1 இயரில் 27% வளர்ச்சியும் பெற்றுள்ளது. இதனுடைய stock ப்ரைஸினுடைய சிஏஜிஆரை பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸில் 28% வளர்ச்சி பெற்றுள்ளது. இப்போ 5 வருஷத்தில் 22% வளர்ச்சியும், 3 வருஷத்தில் 21% வளர்ச்சியும், ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 25% கூட்டு வட்டியாகவும் இது லாபத்தை கொடுத்துள்ளது. ஆர்ஓஇயை பொறுத்தவரை 10 இயர்ஸில் 26%ஆகவும், 5 வருஷத்தில் 28% வளர்ச்சியும், 3 வருஷத்தில் 32% வளர்ச்சியும், ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 32% வளர்ச்சியும் பெற்றுள்ளது. 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் குரோத்து, ப்ராஃபிட் குரோத்து, அதே மாதிரி stock ப்ரைஸ்னுடைய சிஏஜிஆர் அண்டு ஆர்ஓஇ எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பெற்றுக்கொண்டே வருகிறது. இது பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் நமக்கு கொடுத்துள்ள வளர்ச்சி பார்த்தீங்கன்னா stock ப்ரைஸ்னுடைய வளர்ச்சி வந்து 28% லாபம் கொடுத்துருக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி share ப்ரைஸ் வந்து 300 ரூபாயா இருந்தது. இப்போ 4100 ரூபாயா உள்ளது. ஏறக்குறைய 14 மடங்கு வளர்ந்துள்ளது. 10 வருடங்களில் 28% கூட்டு வட்டியாக நம்மளுக்கு லாபம் கொடுத்துள்ளது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அதே போல் 17/9/2020 நீங்கள் இதனுடைய டைட்டானுடைய share ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 ரூபா 35 காசாக இருந்தது. இப்போ 23 வருஷம் 4 மாதம் கழித்து இப்போ 4100 ரூபாயா இதனுடைய share ப்ரைஸ் இருக்குது. அதாவது 3000 மடங்கு வளர்ந்துருக்குது. 17/9/2001 நீங்கள் ஒரு 10,000 ரூபா இதில் titan ஷேரில் முதலீடு செஞ்சிருந்தா இன்றைக்கி அதுக்கு 3 கோடி ரூபா அதனுடைய மதிப்பு. இப்போ உடனே உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், இந்த மாதிரி யாராவது titan ஷேரை வச்சுருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி வரும்.
கண்டிப்பாக வச்சுருக்காங்க. ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா நாம் சொன்ன மாதிரி 1 ரூபா, 2 ரூபா, 1.5 ரூபா இப்படி தான் அவர் ஷேர்களை titan ஷேரை வாங்கியிருந்தார். இன்னமும் அந்த ஷேரை வச்சுருக்காரு. ஆனால் அவர் இன்று உயிரோடு இல்லை. அவங்களுடைய மனைவி வந்து ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா மனைவி ரேகா ஜுன்ஜுன்வாலா அப்படிங்கிறவங்க உயிரோடு இருக்காங்க. அவங்க தான் இந்த ஹோல்டிங்கில் வச்சுருக்காங்க. இப்பயும் நீங்கள் கூகுளில் வந்து ரேகா ஜுன்ஜுன்வாலா ஹோல்டிங்ஸ்னு போட்டிங்கன்னா அதனுடைய titan வச்சுருக்கிற விவரம் உங்களுக்கு வந்துடும். மொத்த ஹோல்டிங்கில் ஏறக்குறைய 70% மேலே titan share தான் இன்றளவும் வைத்திருக்கிறாங்க. இதன் மூலமாகவே பெரும் பணக்காரர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். ராம்தேவ் அகர்வால் வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ் வச்சுருந்தாரு, ஹீரோ மோட்டார் கார்ப் வச்சுருந்தாரு, எய்ச்சர் மோட்டார் ஷேரை வச்சுருந்தாரு. இப்படி நிறைய உதாரணங்கள் கொடுக்க முடியும். இப்படி நிறைய உதாரணங்களை கொடுத்தோம்னா இதனுடைய வீடியோ வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே ஓடிடும். அதனால் நீங்கள் வந்து நல்ல ஷேர்களை தேர்ந்தெடுத்து, நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் நீண்ட காலம் வைத்திருப்பதன் மூலமே பெரும் செல்வந்தராக நீங்கள் ஆக முடியுங்கிறத புரிஞ்சுங்க. நான் titan ஷேரை ஹோல்டிங்கில் வச்சுருக்கேன். நீங்கள் titan ஷேரை ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் தெரிவிங்க. அல்லது வாங்க போகிறீர்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதே சமயத்தில் நல்ல ஒரு ஃபண்டமெண்டல் ஷேர்களை நீங்கள் நீண்ட காலம் ஹோல்டிங்கில் வச்சுருக்கிறது மூலமாக தான் நீங்கள் செல்வந்தர் ஆக முடியும். அதனால் நீங்கள் வைத்திருக்கும் ஷேர்களுடைய விவரத்தை எனக்கு தெரிவிக்கும். உடனுக்குடன் உங்களுக்கு நல்ல ஃபண்டமெண்டல் ஷேரா அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்கு ரிப்ளை செய்கிறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கான் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே ஹைப்புங்கிற பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் இந்த வீடியோனுடைய வியூஸு அதிகரிக்கும். அதே சமயத்தில் டைம் இருக்கும் போதெல்லாம் பழைய வீடியோக்களை பாருங்கள். மனதை வலிமைப்படுத்துங்க. மனதை வலிமைப்படுத்தினால் எல்லா செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.